அன்புள்ள சிம்ம ராசி அன்பர்களே, வணக்கம். சிம்ம ராசினருக்கு ஏப்ரல் மாத ராசி பலன். ஏப்ரல் மாதம் சிம்ம ராசினருக்கு 2இல் கேது, 7ஆம் இடத்தில் புதன், அஷ்டமத்தில் ராகு, சுக்கிரன், சூரியன், சனி, 9இல் சந்திரன், 10இல் குரு, லாபஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறார். ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை தேவை. கண்ட சனி இருப்பதால் மூட்டு வலி, முழங்கால் வலி போன்ற வலிகள் ஏதாவது ஒன்று வந்து தொந்தரவு செய்து கொண்டே இருக்கும். அடுத்து மீனராசியில் புதன் இருந்து அவர் வக்கரம் பெற உள்ளார். இதன் விளைவாக வருமான பற்றாக்குறை ஏற்படலாம். ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்கும் சூழ்நிலை உருவாகும். பிறருக்கு ஜாமீன் தரப்படாது. கடன் வாங்கக்கூடாது, கடன் கொடுக்கவும் கூடாது. கொடுத்த தொகையால் பிரச்சனை வரலாம். இடமாற்றம், வீடு மாற்றம் செய்யும் முயற்சி தாமதப்படும். பிள்ளைகளின் எதிர்கால நலன் கருதி எடுத்த முயற்சியில் இடையூறு ஏற்படலாம். பிறருக்கு வாங்கி கொடுத்த தொகையால் பிரச்சனைகளும் வரலாம் என்பதால் எதையும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செயல்படுங்கள். திட்டிய திட்டங்கள் வெற்றி பெற பகவானுடைய கடவுளுடைய கிருபை தங்களுக்கு அவசியம் தேவைப்படும். புதன் வக்கரம் அடைந்து கும்பராசிக்கு செல்கிறார். இந்த நேரம் மிக அற்புதமான நேரம். பணம் பல வழிகளிலும் வந்து பையை நிரப்பும். பாசமிக்க நண்பர்கள் நேசக்கரம் நீட்டுவர். தொழிலை விரிவு செய்ய எடுத்த முயற்சிக்கு கேட்ட இடத்தில் உதவிகள் கிடைக்கும். உத்தியோகத்தில் உள்ளவர்கள் விருப்ப ஓய்வில் வந்து சுய தொழில் செய்யலாமா என்று ஆசைப்படுவீர்கள். நண்பர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். சொத்துக்களால் ஆதாயம் உண்டு. பொது வாழ்வில் ஈடுபட்டுள்ளவர்களுக்கு மேலிடத்தில் மூலமாக நல்ல செய்தி கிடைக்கும். மீனத்தில் உள்ள சுக்கிரன் வக்கரம் பெற்று சஞ்சரிக்கிறார். பரிவர்த்தனை யோகம் பெறுகிறார். அவர் உங்கள் ராசிக்கு 3, 10 இடங்களுக்கு அதிபதியான சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் பெற்றிருப்பதால் தொட்ட காரியங்களில் வெற்றி கிடைக்கும். மனதில் என்ன நினைத்தீர்களோ அதனை தாங்கள் செயல்படுத்தலாம். தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். கற்ற கல்விக்கேற்ற வேலை கிடைக்கவில்லையே என்று ஆதங்கப்பட்டவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். கடமையை சரிவர செய்து அலுவலகத்தில் உள்ளவர்களிடம் நல்ல பெயர் வாங்குவீர்கள். உங்கள் ராசிக்கு யோகம் செய்யும் கிரகம் செவ்வாய் பங்குனி 24ஆம் தேதி கடகராசியில் நீச்சம் பெறுகிறார். செவ்வாய் நீச்சம் பெறுவது அவ்வளவு நல்லதல்ல. தைரியம், தன்னம்பிக்கை குறையும், மனோபலம் குறையும், மனக்குழப்பம் அதிகரிக்கும். எதையும் தாங்கள் திட்டமிட்டு செய்ய இயலாது.
அடுத்து பூமியால் பிள்ளைகளால் தங்களுக்கு கஷ்டங்கள் வரக்கூடும். இது போன்ற நேரங்களில் பிறருக்கு பொறுப்பு சொல்வதை தவிர்ப்பது நல்லது. உடன்பிறப்புகளின் பாசம் குறையும். வெளி இடங்களுக்கு செல்லும் போது விவாதங்களை தவிர்க்க வேண்டும். பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றம் எளிதில் கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்கள் அதை விரிவு செய்யும் முயற்சியில் ஆர்வம் காட்டுவர். உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு பாராட்டும் புகழும் கிடைக்கும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். மாணவ மாணவர்களுக்கு பெற்றோரின் ஒத்துழைப்பு கிடைக்கும். ஆக தங்களுக்கு சிம்ம ராசினருக்கு கண்ட சனி தொடர்கிறது, கவனம் தேவை. அடுத்து அஷ்டமத்து சனி மார்ச் மாதம் 29ஆம் தேதி இரவு 7ஆம் இட சனி 8ஆம் இடத்துக்கு செல்கிறார். வண்டி வாகனத்தில் செல்லும் போது கவனமாக இருக்க வேண்டும். கோயில்களுக்கு சென்று பரிகாரம் செய்து சொல்லுங்கள். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.